அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் டீ காஃபி சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சின்ன ஒரு கதை சொல்கிறேன், சின்ன கதை. அதாவது நான் செய்கிறது எல்லாம் மற்றவங்களுக்கு தப்பாக தெரியுது, இது என்னான்னு அலட்சியப்படுத்துகிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் இது பெரிய விஷயம். அதுக்காக அதுக்கான அர்த்தத்துக்கான ஒரு இதை சொல்கிறேன். காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழி இது. இந்த பழமொழி என்னத்துக்கு அர்த்தம் அப்படின்னு கேட்டால், எவ்வளவுதான் காக்கா கருப்பாக இருந்தாலும் அதுக்கு தாய் காக்காவுக்கு குஞ்சு காக்கா சிகப்பாக தான் தெரியும். அதுக்கு தான் காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு தாய் காக்கா என்ன பண்ணுச்சான், குஞ்சு காக்காவை கூண்டில் விட்டுட்டு வெளியில் போயிடுச்சான், இரை தேட போயிடுச்சான். அப்போ அந்த குஞ்சு காக்கா இருந்து இருந்து பார்த்துட்டு அதுக்கு என்ன பண்ணியிருக்கு, ரொம்ப டயர்டாயிருக்கு, போர் அடிச்சிருக்கு, தனியாக இருக்கு இல்லையா, போர் அடிச்சிருக்கு. அதனால அது என்ன பண்ணியிருக்கு, வெளியில் பறந்துருச்சு. வெளியில் பறந்து சுற்றி திரிஞ்சிட்டு வந்திருக்கு. வரையில் தாய் காக்கா என்ன பண்ணியிருக்கு, கூண்டுக்கு வந்துருச்சு. கூண்டுக்கு வரையில் தாய் பிள்ளைய காணுமே, தாய் பதச்சு போயிடுவாளே, பதச்சு தேடுறாளே, நம்ம நம்ம பிள்ளைய காணும்னு எப்படி பதச்சு போயிடுவோம், அந்த மாதிரி அது பிள்ளைய அது காணும்னு சொல்லி இப்போ ஒரு மாதிரி பதஷ்டமாயிருச்சு. அப்போ குஞ்சு காக்கா பறந்து வந்து கூண்டுக்குள்ளே வந்து ஐ அம்மா நான் வந்துட்டேன்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த தாய் காக்கா சொல்லியிருக்கு, கண்ணா நீ எங்கேயும் வெயிலில் அலையாதடா, அலைஞ்சா கருத்து போயிடுவேன்னு சொல்லியிருக்கு. அது ஏற்கனவே கருப்பு தான். அந்த தாய் காக்காவுக்கு தன்னுடைய குஞ்சு வந்து அழகாகவும் சிகப்பாகவும் தெரியுது அது கண்ணுக்கு. ஏன்னா அது தாய் காக்கா. குஞ்சு எவ்வளவுதான் கேவலமாக இருந்தாலும் அது அழகு அப்படின்னு அது நினைக்கிது. ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. அது மாதிரி தான் நான் போடுற வீடியோக்களும் மற்றவங்க எப்படி அலட்சியமாக நினைக்கிறாங்களோ எனக்கு அது தெரியாது. என்னோடய வீடியோ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் செய்கிறது எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. நான் இப்படி செய்கிறேனா, நான் யூடியூப்பில் இருக்கேனா, நான் யூடியூப் பண்ணுறேனா, நான் யூடியூப்பில் இப்படி பேசுகிறேனா, நான் யூடியூப்பில் பாடுறேனா அப்படின்னு நான் நினைக்கல எனக்கு அது பெருசு பெரிய விஷயமா தெரியுது இந்த விஷயம். நான் இந்த என்னுடைய விஷயத்த சொல்ல போய் ஒரு காக்கா கதைன்னு சொல்லி சொல்லிட்டேன் உங்களுக்கு. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிறது அதுதான். நம்ம என்ன செஞ்சாலும் அதை நாம் மதிக்கணும். நாம் அதை மதித்தாதான் மற்றவங்க அதை மதிப்பாங்க. அதனால நான் என்ன செஞ்சாலும் எனக்கு அது பிடிச்சி மனப்பூர்வமாக அதை நான் செய்கிறேன். சரிங்களா? இதை நீங்கள் வெற்றியாக கொடுக்குறது தோல்வியாக கொடுக்குறது உங்கள் கையில். ஓகே, பாய். நாளை மீண்டும் பாடலோடு வருகிறேன். வீடியோ செல்லு இல்லாதப்ப நல்லா நல்லா பாடினேன். செல்லுக்கு கைக்கு வந்ததுக்கப்புறம் பாட்டை மறந்துட்டேன், செல்லை பிடிச்சிட்டேன். இனி அப்படி இருக்கக்கூடாது. சொந்தமாக பாட்டு தயாரிச்சே ஆகணும். நாளைக்கு வந்து எங்கள் சிக்கோவில் வந்து பால் குடம் எடுக்கிறாங்க, வேல் வழிபாடு நடக்குது. முடிஞ்சால் எல்லாரும் வந்து கலந்துங்க. ஓகே, பாய். நன்றியுடன் உங்கள் MS Meenakshi Ragini.